திமுக ஆட்சிக்கு வந்தால் மின்வெட்டு, கட்ட பஞ்சாயத்து, நில அபகரிப்பு தொடரும். குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளரும் அமைச்சருமான தங்கமணி வேட்புமனு தாக்கல் செய்த பிறகு பேட்டி. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் மின்சாரத்துறை அமைச்சர் திரு தங்கமணி குமாரபாளையத்தில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலர் மரகதவள்ளியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். பின்னர் அமைச்சர் தங்கமணி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், தமிழக முதலமைச்சர் ஒரு சாமானிய விவசாயி சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். செல்லும் இடமெல்லாம் மக்கள் சிறப்பான வரவேற்பு கொடுக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை இந்த நான்காண்டு காலத்தில் கொண்டு வந்திருக்கின்றார். நாமக்கல் மாவட்டத்திற்கு நிறைய திட்டங்களை கொடுத்திருக்கின்றார். குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதிகளுக்கும் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். தமிழகத்திலேயே முதன் முதலாக குமாரபாளையம் நகராட்சியில் புதைவட தளமாக மாற்றுவதற்கு மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இருநூறு கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கீடு செய்தார். ஐம்பது சதவீத பணியும் முடிந்துவிட்டன. அதே போல கலைக்கல்லூரி, தாலுகா அலுவலகம், போக்குவரத்து காவல் நிலையம், டிஎஸ்பி அலுவலகம், தரமான சாலைகள் என நிறைய திட்டங்களை முதலமைச்சர் நிறைய திட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறப்பான ஆட்சியை வழியெடுத்து கொண்டிருக்கின்றார். அந்த ஆட்சியை மீண்டும் அமைய வேண்டும் என்பதற்காக மக்களை சந்திக்க செல்லும் இடமெல்லாம் சிறப்பான வரவேற்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தலை பொறுத்தவரை ஒரு சாமானியருக்கும் ஒரு குடும்பத்துக்கும் நடைபெறுகின்ற தேர்தல். இந்த தேர்தலில் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். ஒரு சாமானியர் வந்தால்தான் தமிழகம் நன்றாக இருக்கும். திமுக வந்தது என்று சொன்னால் மீண்டும் தமிழகத்தில் மின்வெட்டு வந்துவிடும், அதே போல கட்ட பஞ்சாயத்து வந்துவிடும், நில அபகரிப்பு வந்துவிடும் என்று மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் மீண்டும் பேர் ஆதரவோடு தமிழகத்தின் முதலமைச்சராக வருவது உறுதி. முதலமைச்சர் அவர்கள் எதை சொன்னாலும் அதை மக்களுக்கு நிறைவேற்றுவார் என்பதற்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்கின்றன. பொங்கல் பரிசாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்று சொன்னார்கள், அதனை கொடுத்தார்கள். அதே போல விவசாயிகளுக்கு கடன் உதவி, மகளிர் உதவி கடன் தள்ளுபடி கேட்காமலேயே தள்ளுபடி செய்தார்கள். ஏற்கனவே ஆர்வம் வரை தள்ளுபடி செய்து இருக்கிறார்கள். நெசவாளர்கள் பெற்ற கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவிப்புக்கு நல்ல வரவேற்பு. அதே போல விசைத்தறி தொழிலாளர்களுக்கு எழுநூற்றி ஐம்பது யூனிட் என்பது ஆயிரம் யூனிட் என உயர்த்தப்படும் அறிவித்துள்ளார். அனைத்து மக்களுக்கும் திட்டங்களை அறிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டத்திற்கு ஏப்ரல் இரண்டாம் தேதி அன்று பிரச்சாரம் செய்ய முதலமைச்சர் வருகிறார்கள். எந்த இடம் என்பது இன்னும் முடிவாகவில்லை. வெற்றியை பொறுத்தவரை மக்கள் ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்தான் வர வேண்டும் என்று கூறிவிட்டார். தமிழகத்தில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என்றார்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மானுடைய நல்லாட்சியை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒரு சாமானியர், ஒரு விவசாயி சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். செல்லும் இடமெல்லாம் மக்கள் சிறப்பான வரவேற்பை கொடுக்கின்றார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை இந்த நான்காண்டு காலத்தில் கொண்டு வந்திருக்கின்றார். நாமக்கல் மாவட்டத்திற்கும் நிறைய திட்டங்களை கொடுத்திருக்கின்றார். குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இதுகாரும் இல்லாத அளவுக்கு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம். குமாரபாளையம் நகராட்சிக்கு நகரத்துக்கு மட்டும் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் தமிழகத்திலேயே முதன் முதலாக நகராட்சியில் புதைவிட தளமாக மாற்றுவதற்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் இரநூறு கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இப்பொழுது ஐம்பது சதவீத பணிகள் முடிக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல் கலைக்கல்லூரி, தாலுகா அலுவலகம், போக்குவரத்து காவல் நிலையம், டிஎஸ்பி அலுவலகம் என்று குமாரபாளையம் நகராட்சிக்கு மட்டும் இத்தனை கொண்டு வந்திருக்கின்றோம். அதேபோல் அனைத்து சாலைகளும் வடிகால் வசதிகளும் என்று வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம். தொகுதிக்கு நிறைய திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு அம்மா அவர்கள் இருக்கின்ற போதும் நிறைய திட்டங்களை கொடுத்திருக்கின்றார்கள். இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சரான எடப்பாடியார் அவர்கள் சிறப்பான ஆட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஆட்சி மீண்டும் அமைய வேண்டும் என்பதற்காக மக்களை செல்லுமிடமெல்லாம் சிறப்பான வரவேற்பை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தேர்தலை பொறுத்தவரை ஒரு சாமானியருக்கும் ஒரு குடும்பத்துக்கும் நடைபெறுகின்ற தேர்தல். அதிலே மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். ஒரு சாமானியர் வந்தால்தான் தமிழகம் நன்றாக இருக்கும் என்று. திமுக வந்தது என்று சொன்னால் மீண்டும் தமிழகத்திலே மின்வெட்டு வந்துவிடும், அதே போல் கட்ட பஞ்சாயத்து வந்துவிடும், நில அபகரிப்பு வந்துவிடும் என்று மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் பெரு ஆதரவோடு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வருவது உறுதி.
சார், இப்போ அதிமுக தேர்தல் அறிக்கையில் வாஷிங் மிஷின், சிலிண்டரு அப்படி கவர்ச்சிகரமான திட்டங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அது பொதுமக்களிடம் எப்படி வாய்ப்பு இருக்குமா அதிமுக?
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எதை சொன்னாலும் அதை மக்களுக்கு நிறைவேற்றுவார் என்பதற்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்கின்றன. பொங்கல் பரிசாக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்று சொன்னார்கள், அதை கொடுத்தார்கள். அதே போல் விவசாய கடன் கேட்காமலேயே தள்ளுபடி செய்தார்கள். ஏற்கனவே ஆறு பவுன் வரை தள்ளுபடி செய்திருக்கின்றார்கள். மகளிர் சுய கடனை ஏற்கனவே அண்ணன் அவர்கள் அறிவித்து அதையும் தள்ளுபடி செய்திருக்கின்றார்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேர் எப்பொழுதுமே நம்பிக்கை உண்டு. மாண்புமிகு அம்மா அவர்கள் இருக்கின்ற போதும் சொன்னதை செய்வார்கள். மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கை மக்களிடத்தில் இருக்கின்றது. நிச்சயமாக பெரும் வெற்றி பெறுவோம்.
சார், குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதி நெசவாளர்கள் நிறைந்த பகுதி. இங்கே தேர்தல் அறிக்கையில் வந்து ஒரு லட்சம் வரைக்கும் கடன் உதவி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நெசவாளர் மத்தியில் வந்து வரவேற்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்ல வரவேற்பு வழங்க வழங்கப்படும் என்று சொல்லவில்லை. ஏற்கனவே கடன் வாங்கியிருக்கின்றவர்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் வரை கடன் தள்ளுபடி என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதனால் அதே போல் விசைத்தறிகளுக்கு ஏற்கனவே எழுநூற்றி ஐம்பது யூனிட்டாக இருந்தது, இப்பொழுது ஆயிரம் யூனிட்டாக அண்ணன் அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே உயர்த்தி அறிவித்திருக்கின்றார்கள். அதனால் அனைத்து திட்டங்களுமே மக்களுக்கு வரவேற்கின்ற அனைத்து தரப்பு மக்களும், விவசாயிகளாக இருந்தாலும் சரி, நெசவாளர்களாக இருந்தாலும் சரி, படிக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்குமே நல்ல திட்டங்களை அண்ணன் அறிவித்திருக்கின்றார்கள். நல்லாட்சி கொடுத்திருக்கின்றார்கள். அந்த நம்ம நல்லாட்சி மீண்டும் தமிழகத்தில் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அமையும்.
சார், எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவீங்க? சிஎம் எப்போ வராங்க சார் பிரச்சாரத்துக்கு?
சிஎம் மாவட்டத்திற்கு இரண்டாம் தேதி அன்று வருகிறார்கள். எந்த இடம் என்பது இன்னும் முடிவாகவில்லை. இப்போ வெற்றியை பொறுத்தவரை மக்கள் ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் வர வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டார்கள். பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
ஓகே.